ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். குடிசையில் இருப்பவரையும் குபேரராக்கும் ரகசியம் இந்த மூணு பொருள் போதும். பரம ஏழையாக இருப்பவர் கூட கோடீஸ்வரர் ஆகலாம். உங்க வீட்டின் தென்மேற்கு மூலையில் இதை வைத்து விடுங்கள். ஏழையா இருக்கக்கூடிய எல்லோருக்குமே பணக்காரர்களா மாறணும் அப்படின்ற ஆசை வந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு சிலருக்கு மட்டுமே இந்த குபேர யோகம் வந்து அடிக்குது. பணத்துக்கு அதிபதியான குபேரரை வசியம் செய்திடணும், எப்படியாவது நாங்களும் பணக்காரரா மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை வாரந்தோறும் வியாழக்கிழமை உங்க வீட்டுல வந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கும் குபேர சம்பத்து வந்து கிடைக்கும். கோடி கோடியாக பணம் கொட்டும். கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய இந்த குபேர ரகசிய வழிபாட்டை நாம எப்படி எந்த நேரத்துல வந்து செய்யணும், எந்தெந்த பொருள்களை பயன்படுத்தி வந்து செய்யணும், இந்த வழிபாடு செய்யும் போது நாம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தென்மேற்கு மூலையை தான் குபேர மூலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்க வீட்டுல எது குபேர மூலை அப்படின்றத நீங்க முதல்ல வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. அந்த இடத்துல சின்னதா ஒரு மணப்பலகையோ அல்லது நாற்காலியோ வந்து போட்டு அது மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய kubera bommai, ஒரு குபேர சிலை வந்து வாங்கி வச்சிடுங்க. பச்சை கலர்ல இருக்கக்கூடிய குபேர சிலை கிடைச்சதுன்னா வந்துட்டு சிறப்பு. அப்படி பச்சை கலர்ல கிடைக்காட்டாலும் பரவாயில்லை, உங்களுக்கு எந்த கலர்ல குபேரர் சிலை வந்து கிடைக்குதோ அந்த சிலையை வாங்கி அந்த இடத்துல வந்து வச்சிடுங்க. இப்படி அந்த இடத்துல சிலை வந்து வச்சுட்டு தென்மேற்கு மூலையில சிலை வந்து வச்சதுக்கு அப்புறமா குபேர சிலைக்கு பக்கத்துல ஒரு சில பொருட்களை நாம வந்து வைக்கணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் கண்ணாடி பவுலோ அல்லது கண்ணாடி டம்ளரோ வந்துட்டு எடுத்துக்கிறோங்க. அதுல ஒரு துண்டு பட்டை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ வந்து போடணும், ஒரு எலுமிச்சம்பழம், இது மூணு பொருளையும் நாம் வந்து போட்டு வைக்கணும். குபேர பொம்மைக்கு பக்கத்துல தான் இந்த மூணு பொருள் வந்துட்டு இருக்கணும். குபேரருக்கு முன்பா ஒரு விளக்கு வந்து ஏற்றி வைக்கணும். அது குபேர விளக்கா இருந்தாலும் சரி, சாதாரண மண் அகல் விளக்கா இருந்தாலும் சரி, எது உங்களுக்கு வந்து கிடைக்குதோ அந்த விளக்கை வந்து ஏற்றி வச்சுக்கிறோங்க. அந்த விளக்குக்கு வந்து நல்லெண்ணெயோ அல்லது நெய்யூற்றியோ தீபம் வந்து ஏற்றி வைக்கணும். நெய்யூற்றி தீபம் ஏற்றுவது மிகவுமே வந்து சிறப்பு. இது அனைத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட குபேர மூலையில தான் வந்து வைக்கணும். இதை வந்து நீங்க நினைவுல வந்து வச்சுக்கிறீங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே ஆறு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் குபேர நேரம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு.
அந்த நேரத்துல இந்த வழிபாட்டை நாம வந்து கடைபிடிக்கணும். இப்படி முறையா குபேரர் குபேர மூலையில வந்து அமர வைத்துட்டு அவருக்கு முன்பா விளக்கு வந்து ஏத்தி வைத்து நாமளும் உட்கார்ந்து மனமுருக வேண்டுதல் வந்து வைக்கணும். இப்படி நாம எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு குபேரருக்கு முன்னாடி அமர்ந்து வேண்டுதல் வைக்கிறப்போ அவருடைய நாமாவளியை நாம வந்து சொல்லலாம். உங்களுக்கு தெரிந்த குபேரருடைய மந்திரங்கள் தெரிந்தது அப்படின்னா அந்த மந்திரங்கள் வந்து சொல்லலாம். அதே மாதிரி குபேரருடைய நூத்தி எட்டு போற்றி இருக்கு, அந்த நூத்தி எட்டு போற்றி வந்து சொல்லலாம். குபேரருடைய காயத்ரி மந்திரம் வந்து சொல்லலாம். இல்லைன்னா ஓம் குபேராய நமக அப்படின்ற இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் ஒரு ஐம்பத்தி நாலு முறை வந்து நாம வந்து உச்சாடனம் வந்து பண்ணணும். அப்படி வந்து நாம ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இதை தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே வர்றப்போ நமக்கு பணவசியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் பார்த்தீங்கன்னா செல்வத்துக்கு அதிபதியா மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் நாம சொன்னா கூட அந்த செல்வத்தையே பாதுகாக்கக்கூடிய கடவுளா இருக்கிறவர் குபேரர். செல்வத்தை தரக்கூடிய பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர் குபேரர். அந்த குபேரரை நாம இந்த முறையில வசியம் செய்து நாம வழிபாடு செய்யறப்போ நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பணத்தடைகளையும் வந்து நீக்கி பணவரவை அதிகப்படுத்தி தருவார் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் குபேரருக்கு உகந்த வியாழக்கிழமை என்று குபேர காலமா சொல்லப்படுற மாலை ஆறு மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்குள்ள நீங்க இந்த வழிபாட்டை எப்ப வேண்டுமானாலும் வந்து செஞ்சுக்கலாம். குபேர பகவானை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி நாம இந்த வழிபாட்டை வந்து செய்யறப்போ நம்முடைய வாழ்க்கையில் சகல சம்பத்துகளையும் பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை நம்ம வீட்டோட தென்மேற்கு மூலையில தான் நாம வந்து செய்ய போறோம். அப்படி செய்யறப்போ ஒரு தீபம் வந்து ஏத்தி வைக்க சொன்னோம். அந்த தீபம் வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கியவாறு தீபத்தை வந்து ஏத்தி வச்சுட்டு நீங்க வடக்கு பார்த்து உட்கார்ந்து இந்த வழிபாடு வந்து செய்யணும். ஏன் வந்து பாத்தீங்கன்னா வடக்கு திசைக்குரிய தெய்வமா சொல்லப்படுறதும் குபேரர் தான். இப்படி நாம உட்கார்ந்து இந்த வழிபாடு செய்யறப்போ நம்மளுடைய கையில ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து வச்சுக்கணும். ஐந்து அப்படின்ற எண்ணிக்கையும் குபேரருக்கு உரியதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தை உங்க கைகளில் வச்சுட்டு கைகளை இருக்க மூடிட்டு நீங்க குபேரருடைய மந்திரத்தை ஒரு ஐம்பத்தி நாலு முறை கண்களை மூடி அமர்ந்த நிலையில வந்து சொல்லணும். ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை நீங்க வந்து சொல்லி முடிச்சிடுங்க. மந்திர உச்சாடனம் வந்து பண்ணும்போது தரையில ஏதாவது விரிப்பு விரித்து அதன் மேல் அமர்ந்து இந்த மந்திரத்தை நீங்க வந்து உச்சாடனம் வந்து பண்ணுங்க. இப்படி மந்திர உச்சாடனம் வந்து பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா குபேரர்கிட்ட மனமுருக நீங்க வந்து வேண்டுதல் வந்து வைக்கணும். உங்களுடைய பண தேர்வை வந்து பூர்த்தியாகணும், உங்களுடைய வருமானம் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு வந்து நீங்க பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. அப்படி பிரார்த்தனை வந்து வைக்கிறப்போ உங்களுக்கு குபேர வசியம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. குபேர சம்பத்து கிடைத்து கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்துட்டு தேடி வரும். அதுக்கப்புறம் அந்த கையில வைத்திருக்கக்கூடிய அந்த நாணயம் வந்துட்டு இருக்கு இல்லையா, அதை அப்படியே நீங்க உங்க வீட்டு பீரோல்ல பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிருங்க.
இந்த மாதிரி குபேரரை நினைத்து மந்திரமெல்லாம் சொல்லி நாம வழிபட்ட பிறகு அந்த பணத்துல வந்து பார்த்தீங்கன்னா குபேரருடைய பரிபூர்ண அருள் நமக்கு வந்து கிடைச்சிருக்கும். அதை நாம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைக்கிறப்போ பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே போகும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பு வாய்ந்த இந்த குபேர வசிய வழிபாட்டு முறையை வந்து பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வரக்கூடிய ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குபேர காலத்துல நீங்க வந்து செஞ்சு நல்ல பலனை வந்து பெற முடியும். ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த வழிபாட்டை வந்து செஞ்சு முடிச்சுட்டு பணம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு தவறு. நல்ல வேலைக்கு வந்து போகணும், நல்ல வியாபாரம் வந்து செய்யணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு உங்களுடைய ஆழ் மனதிலும் எண்ணம் வந்து தோன்றி அதற்கான முயற்சிகளை நீங்க வந்து மேற்கொள்றப்பதான் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. அதற்கான வழியை குபேர பகவான் உங்களுக்கு வந்து காட்டி கொடுப்பார். ரொம்ப எளிமையான ஆனா ஒரு சிறப்பான வழிபாட்டு முறை, அதிசக்தியான ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். குங்குமப்பூ அதிகமா விலையா இருக்குமே அப்படின்னு வந்து கவலைப்படாதீங்க. சின்ன டப்பா வந்து வாங்கி வச்சுக்கிறீங்க. வாரத்துல ஒரே ஒரு நாள் வியாழக்கிழமை மட்டும்தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போறீங்க. ரெண்டே ரெண்டு குங்குமப்பூவை அந்த தண்ணியில வந்து போட்டா கூட போதும். வியாழக்கிழமை இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுட்டு வழிபாட்டையும் நிறைவா வந்து முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை அந்த தண்ணீர் உங்க வீட்டுல அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். சனிக்கிழமை அன்னைக்கு அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு போய் கால்படாத இடத்துல வந்து கொட்டிடுங்க. எந்த ஒரு வீட்டுல வியாழக்கிழமை தோறும் குபேர மூலையில இப்படி ஒரு வேண்டுதல் வந்து வைக்கப்படுதோ அந்த வீட்டுல நிச்சயமா பணமழை பொழியிறது வந்துட்டு உறுதி. இதை இத்தனை வாரங்கள் தான் செய்யணும், இத்தனை நாட்கள் தான் செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு கணக்குமே கிடையாது. ஏன்னா அனைவருக்குமே பண தேவை அதிகமாகவே இருக்கு இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல. அதனால உங்களுடைய பண தேவை பூர்த்தி ஆகிற வரைக்குமே நீங்க இந்த வழிபாட்டு முறையை வந்து கடைபிடிக்கலாம். உங்க வறுமையெல்லாம் நீங்கிவிடும், பண கஷ்டம் அனைத்துமே வந்து தீரும். நம்பிக்கை இருக்கிறவங்க aanmegam சார்ந்த இந்த ஒரு ரகசிய வழிபாட்டு முறையை கடைபிடித்து நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படின்னு குபேர பகவானுக்கிட்ட வந்து வேண்டிக்கிறீங்க. அந்த குபேர பகவானுடைய அருள் வந்து நிச்சயமா உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்க குடிசையில இருந்து கோபுரத்துக்கு மாறுவது உறுதி. குபேர பகவானுடைய பரிபூர்ண அருள் என்றும் உங்களோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.